திறக்கலாமா? குழம்பு திறக்கலாமா? வாங்க, எப்படி இருக்குன்னு செம்மையா கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. இதுதான் வந்து அந்த தோஞ்சல், இதுதான் வந்து அந்த தோஞ்சல். ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து Sunday Special. நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா வந்து போட்டி எடுத்துன்னு வந்தாங்க. ஆட்டு குடல் போட்டி தான் எடுத்துன்னு வந்திருக்காங்க. இங்க பாருங்க, எல்லாம் வேக வச்சு நல்லா கட் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா வந்து அப்பா எடுத்துட்டு வரும்போதே நான் வந்து கையில அப்படி தூக்கின்னு வீடியோ எடுக்கலான்னு தான் பார்த்தேன். பாப்பா உங்களுக்கே தெரியும், ஏன்னா பாப்பா விட மாட்டுறாங்க. அதனால வந்து பாப்பாவால் ஒரு ஒரு வீடியோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் டைரெக்டாக போய் பண்ற மாதிரி இருக்காது, டக்கு டக்குன்னு முச்சிடுற மாதிரி இருக்கும். அதனால வந்து கழுவுறது அதெல்லாம் பண்ண முடியாது.
<laughs>
யாரும் வந்து போட்டு இருக்கோம், இருந்தாலும் வந்து மறுபடியும் அதை எதிர்பார்ப்பாங்கல்ல.
ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம் லலிதா.
இப்போ செய்யணும்னா இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தவங்க வேற, மறுபடியும் புதுசாக யாருன்னா பார்க்குறாங்களா அவங்களும் கற்றுக்குவாங்கல்ல.
ஆமா, ஆமா.
நான் அதனாலதான் நான் வந்து அப்பா வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாரு.
கரெக்ட்டு.
நான் வேக வச்சு கட் பண்ணி வச்சிட்டேன். நான் வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு கட் பண்ணி வச்சிருக்கேன். சரி வாங்க, நம்ம வந்து ஆட்டு குடல் போட்டி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ரொம்ப நாள் ஆயிடுச்சு போட்டி எடுத்துன்னு வந்து கூட. அப்பா ஒரு 2 மாசம் கிட்ட ஆயிடுச்சு, 2-3 மாசம் ஆயிடுச்சு.
ஆமாப்பா.
ஏன்னா நான்வெஜ் வீட்டுல எடுக்காதனால, மாமா உடம்பு சரியில்லாததுனால வந்து நான்வெஜ் வீட்டுல சரியா எடுக்கிறது இல்ல. அதனால எடுக்காதனால வந்து போட்டி எடுக்கல. இந்த வாட்டி நான் தான் வச்சு விளாச போறேன். ஏன்னா போன வாரம் வந்து நான் சஷ்டின்றதுனால நான்வெஜ் சாப்பிடல. இந்த வாரம் எதுவுமே விருதெல்லாம் இல்லை, சாப்பிடுவேன்.
<laughs>
எண்ணெய் சட்டுன்னு காஞ்சிடும்பா. இதுல நான் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி தான் வச்சுருந்தேன். பட்டை லவங்கம் எல்லாம் போட்டுக்கிறேன். இது கூடயே வந்து இந்த போட்டி வந்து 300 ரூபாப்பா. இந்த அப்பா எடுத்துட்டு வந்த போட்டி 300 ரூபாய்.
ஆமா. ரூ. 300வா? உங்க ஊர்ல வந்து ஆட்டு குடல் போட்டி எவ்வளோன்னு மறக்காம கமெண்ட் பண்றேங்க.
ஏன்னா வந்து இது வெயில் இல்ல, போட்டிலாம் வந்து கோல்டுன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த டைம்ல சாப்பிட்றது நல்லது.
ஸ்ரீவாணி, எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. ஹாய். ஐயோ, எல்லாருக்கும் முத்தா கொடுங்க. சூப்பர். ஓகே.
இஞ்சி பூண்டு நானா
போட்டுருப்பா.
நம்ம வீட்லயே அரைச்சதுதான்.
எல்லாரும் வீட்டில் தான் அரைப்பாங்க. ஸ்ரீவாணி. ம்.
அங்க அப்பா குட்டி என்ன பண்ணு?
ஐயோ, இன்னும்ன்றா.
வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் வந்து தக்காளி ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளி போட்டுக்கிறேன்.
லலி, இதுல எப்பயுமே வந்து குழம்பே செய்றியே, வேற எதுவும் செய்ய தெரியாதா உனக்கு?
என்னப்பா? எதுல?
இந்த போட்டி, ஆட்டுக்குடல் போட்டியில.
நிறைய ரெசிபி இருக்கு இதுல செய்யறதுக்கு.
ஆ.
நீங்கெல்லாம் சாப்பிட மாட்டீங்க.
சரி.
இதுல வந்து கடலப்பருப்பு கத்திரிக்காய் போட்டு செய்வாங்க.
கடலப்பருப்பு கத்திரிக்காவா?
ஆமா, கடலப்பருப்பு கத்திரிக்காய் போட்டு செஞ்சுக்கிறாங்க, நான் பார்த்துருக்கேன், அதனால சொல்றேன்.
இது என்ன புது டிஷ்ஷா இருக்கு? ஓ அப்படியா?
ஆமா,
சரி ஓகே.
இது கூட வந்து நான் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கிடும்ல நம்மளுக்கு, அதனால. மூடிக்கலாம் நம்ம. தக்காளி வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. ஏன்னா தக்காளி அப்படி அப்படியே இருக்கும்ல.
ஏன் லலிதா குத்துற?
தக்காளி வதங்கிடுச்சுப்பா, இருந்தாலும் வந்து இன்னும் கொஞ்சம் தொக்கு தொக்கா வந்துட்டு நான் குத்திட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ.
செய்யறப்பவே இப்படி வாய் ஊறுதே, அப்போ இன்னும் சாப்பிட்றப்ப எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்.
லலிதா, நம்ம அடுத்த வாட்டி சமையல் பண்ணும்போது
சொல்லுங்கப்பா.
அம்மியில அரைச்சி எல்லாமே போடலாம்.
அதுக்கு நம்ம வீட்டில் அம்மி இருக்கணும்.
ஆமால்ல?
நல்லா தொக்கு எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க. நல்லா தொக்கு சூப்பராக வந்துட்டு இருக்கு. இப்போ இது கூட வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்க போட்டியே போட போகிறோம்.
தண்ணி எதுவும் ஊத்தலையா லலி?
ஊற்றணும்ப்பா.
ஆ.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். இதில் வந்து வேக வச்சிருக்கப்போ கொழுப்பு வந்தது, அந்த கொழுப்பை தேய்ச்சி இது வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சிலர் சொல்லுவாங்க. அதனால் இது சாப்பிடக்கூடாது. இருந்தாலும் வந்து இது சாப்பிட்டா வந்து நம்ம வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் ஆறும், நல்லது. ஏன்னா இது வந்து நம்ம வேஸ்ட்டாக கீழே எடுத்து போட்டுறக்கூடாது. இதை நிறைய பேர் வந்து விற்கவும் செய்வாங்க இந்த கொழுப்பு. ஆனால் அது எதுக்குன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு யாருங்கன்னா தெரிஞ்சால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சது வந்து இது சாப்பிட்டா வந்து வயிறு புண்ணு ஆறுன்னு சொல்லுவாங்க. இது சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து நம்ம சாதா தண்ணி குடிக்கக்கூடாது. சுட தண்ணி குடிச்சோம்னா அந்த கொழுப்பு அந்த நம்ம சாப்பிட்றப்ப அந்த தொண்டையிலேருந்து அந்த குடலுக்கு போகிற அந்த சுட தண்ணியை போச்சுன்னா வந்து அந்த கொழுப்புங்கெல்லாம் வந்து கட்டிக்காது, அப்படியே ஃபுல்லாக கீழே இறங்கிடும். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
முக்கியமா வந்து ஐஸ் வாட்டர் குடிக்கக்கூடாது.
முக்கியமாக ஐஸ் வாட்டர் குடிக்காதீங்க. ஏன்னா ஐஸ் வாட்டர் குடிச்சா அப்படியே கட்டிக்கும். இதை நான் போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து எண்ணெய் வந்து நான் கம்மியாக தான் ஊற்றினேன். ஏன்னா என்ன இது எண்ணெய் கம்மியாக இருக்குது, அது அந்த வெங்காயத்தில் வந்து எண்ணெயே இல்லை, கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சின்னு இருப்பீங்க. இதனால தான் வந்து நான் எண்ணெய் கம்மியாக போட்டேன்.
இப்ப அது எண்ணெய் பிசுக்கு அப்படியே வந்துருமா லல்லி?
ஆமாப்பா, இது கொழுப்பு இல்லை, அது எடுத்து நம்ம போட்டோம்னா வேஸ்ட்டாக போயிடும்.
ஆ.
இப்போ இதில் வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றியாச்சு. வந்து நம்ம வந்து மூடி போட்டுக்கலாம். நம்ம வந்து குழம்பு வந்து கூட்டி விட்டாச்சு. மூடி போட்டு மூடிக்கலாம். ஆரம்பம் இப்படி இருந்தாலும் முடிவு செம்மையாக இருக்கும். கொதிக்கிற சவுண்டும் நல்லா கேட்குது, வாசனையும் நல்லா கம கமன்னு இருக்கு. அம்மா போட்டி சாப்பிட்றியாம்மா? போட்டி வேணா வேணாயாம்மா, ரொம்ப சூப்பராக இருக்கும்மா.
வானாமா போ. வானாம் போ. மா பிரியாணி தானே வேணும்?
ரொம்ப
ஸ்ரீவாணி பிரியாணி தானே வேணும்? ஆ பிரியாணி.
பிரியாணி வேணுமா? பிரியாணி வேணுமா உனக்கு?
ஆமா.
அம்மா செய்தா பிரியாணி செய்தா?
ஆ ஆ ஆ ஆ.
சாயந்தரமே செய்தா?
இங்க பாரு ஆமான்னு.
நாளைக்கு செய்தா?
ஆமான்னு.
நாளைக்கு செய்தா அம்மா? மட்டன் பிரியாணி செய்தா?
வானாமா.
மட்டன் பிரியாணி செய்யணும். இப்போ போட்டி செஞ்சு முடிச்சுட்டு கடைக்கு போகிறேன், மட்டன் வாங்குறேன், பிரியாணி செய்கிறேன். ஓகேவாம்மா?
வானாமா.
கெத்தா?
இப்பவே வேணுமா?
சூப்பரா?
இப்பவே வேணும்.
ஜாலியா? அம்மாக்கு ஒரு ரூபா குத்துரு, முத்தா குத்துரு. இங்கே ஒரு முத்தா. சரி சரி வாங்க திறக்கலாம் வாங்க.
ஆ இவங்களுக்கு ஒரு முத்தா.
சரி அங்கே அங்கே அத்தைக்கு மாமாங்களுக்கு ஆயாங்களுக்கு தாத்தாங்களுக்கெல்லாம் முத்தா, ஆயாங்களுக்கெல்லாம் அங்கே குத்துருங்க.
ஐயோ.
வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு குத்துருங்க. முத்தா குத்துருங்க, முத்தா குத்துருங்க, அப்படி குத்துருங்க.
அப்பா அப்பா ஐயோ.
முத்தா குத்துட்டாங்க. நிறைய பேர் உன் முத்தாக்கோசரம் ஏங்கி நிற்கிறாங்கம்மா. நிறைய பேர் உன் முத்தாக்கோசரம் ஏங்கி. சரி சரி வாங்க திறக்கலாமா? திறக்கலாமா? குழம்பு திறக்கலாமா? வாங்க எப்படி இருக்குன்னு பா, செம்மையாக கொதிச்சுட்டு இருக்கு. நம்ம வீட்டில் போட்டி குழம்பு செம்மையாக கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க.
ஸ்ரீவாணி போட்டி வேணாம் தானே? ஆமா, இப்போ
வேணுமா? இப்ப பாருங்க ஸ்டீவன் என்ன பண்றாங்கன்னு ஒண்டி பாருங்க.
கை தூக்கு. அவங்க டேஸ்ட் பார்க்கணுமா?
அவங்க டேஸ்ட் பாக்கிறதுக்கோசரம் கையில ஊத்துறோமா, ஏன்னா நாங்க பாப்போன்ட்டு அதனால அவங்க டேஸ்ட் பாக்கிறதுக்கோசரம் அவங்க கையில ஊத்த சொல்றாங்க.
ஐயோ வேணும், ஐயோ ஐயோ.
நீ தானே போட்டி குழம்பு வானா சொன்ன, பிரியாணி தானே கேட்டேன். உன்னை கேட்கலையா? பிரியாணி வேணாவா? போட்டிக்கு எப்படி நீ எப்படி டேஸ்ட் பார்க்கணும், எப்படி டேஸ்ட் பார்க்கணும்? கையில ஊத்தி அப்படி டேஸ்ட் பார்க்கணுமா?
கூட கூட கொஞ்சோண்டு கூட டேஸ்ட் பாப்பா பாறான்.
நீங்க பாருங்க,
நீங்க பாருங்க, நீங்க பாருங்க. அப்பாடா, ஐயோ காரம். ஸ்ரீவாணி காரமா இருக்கா? குழந்தைக்கு காரத்தை ஊட்டிட்டியேடி.
நல்லா இருக்கா? சரி.
நீ தானே டேஸ்ட் பார்க்கணும்னு கேட்ட ஸ்ரீவாணி. லலிதாவுக்கு வந்து நேற்று வந்து கையை வேற அறுத்துக்குனா, கையை அறுத்துக்குன்னு வந்து சமையல் வேலை மும்பரமாக செஞ்சிட்டு இருக்க. லலிதா கை காட்டு, அங்கே பாருங்க கையை அறுத்துக்குன்னா.
சாப்பிடவும் முடியல, வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ண முடியல. அந்த தண்ணி படுறப்ப எரியுது பயங்கரமா.
நாங்கள் சாப்பிட்லனாலும் எங்களுக்காக சமையல் செஞ்சு கொடுக்குறோம். எவ்வளோ எவ்வளோ ஒரு நல்ல உள்ளங்க.
அப்படி சொல்லாதப்பா, நானும் சாப்பிடுவேன்ப்பா. கத்திரி வெயிலில் அடிப்பது போ. பாருங்க, நல்லா வந்து சுண்டி, நல்லா சுண்டி பா சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொத்தமல்லி போடல, நான் வந்து கொத்தமல்லி போட்டுக்கிறேன்
அது என்ன லலிதா கையில சாப்பாடோட வந்திருக்க?
சாப்பிட்றதுக்கு.
ரொம்ப நாளாச்சே லலிதா நீ இந்த மாதிரி பண்ணி கையில சாப்பாடு வச்சுன்னு குழம்பு கொதிச்சு அப்படியே சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லலாம் ரொம்ப நாள் ஆச்சு.
அப்படியா?
ம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்மளும் வந்து கொத்தமல்லிலாம் போட்டாச்சு. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. சரி வாங்க, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
ஸ்ரீவாணிக்கும் சேர்த்தா?
ஸ்ரீவனிக்கும் சேர்த்து தான். இந்த அடிக்கிற வெயில்ல கொதிக்க கொதிக்க
எப்படி லலிதா இருக்க?
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கா?
ஸ்ரீவாணி, அம்மாவுக்கு ஒன்று தரலையாம்மா தங்கம்? தரலையே. தா லலிதா குழந்தைக்கு. வேணாமா?
பூவா குடிக்கலன்னா அழ வேணாம்.
ஆமாம்.
இதுதான் வந்து அந்த தோஞ்சல். இதுதான் வந்து அந்த தோஞ்சல். சூப்பராக இருக்குது. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டே இருக்கும் போல தான் இருக்குது.
சாப்பிடு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். அதேமாரி நான் வச்ச போட்டி குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்க மறக்காமல். சூப்பராக இருக்கும். நான் வச்சு யாருன்னா ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய்.
பாய் சொல்கிறேன் ஸ்ரீவாணி, பாய் சொல்கிறேங்க.
சரி, பாய் சொல்லுமா.
ஐயோ பாய்.